இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
லூக்கா 4ஆம் அதிகாரம் 18-19 திருவசனங்கள். ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித கைல்ஸ் இடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். இன்று செப்டம்பர் மாதம் முதல் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நாளில் தங்களது பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்காகவும் இறையேசுவிடம் ஒரு நிமிடம் ஜெபிப்போம். அது மட்டுமல்லாமல் தங்களுக்கு பிரியமானவர்கள், நெருக்கமானவர்களை இழந்து தவிக்கும் பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து ஆண்டவரின் ஆறுதல் அவர்களை அரவணைக்க வேண்டுமாய் ஜெபிப்போம். சரி நண்பர்களே, இன்று ஒரு புதிய மாதத்தை 2025ஆம் ஆண்டின் 9ஆம் மாதத்தை, அதன் முதல் நாளை நாம் இறையாசியுடன் துவங்குகின்றோம். இன்று செப்டம்பர் மாதம் முதல் நாள் திங்கள் கிழமையாக வேறு இருக்கின்றது. இந்த 2025ஆம் ஆண்டின் 8 மாதங்களை நாம் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு கடந்து வர உதவிய எல்லாம் வல்ல இயேசுவை நினைத்து இன்று நாம் பார்க்க வேண்டாமா நண்பர்களே? நன்றி கூற வேண்டாமா? நெஞ்சம் நிறைந்த நன்றி மலர்களை ஏறெடுக்க வேண்டும் அல்லவா? அன்னை மரியாளுக்கும் நன்றி மலர்களை ஏறெடுக்க வேண்டாமா? அது மட்டுமல்லாமல் ஆரோக்கியத்தாய் வேளாங்கண்ணி தாயின் நவநாள்கள் துவங்கி நடந்து கொண்டு இருக்கின்றது. 8ஆம் தேதி அந்த தாயின் திருவிழாவும் வருகின்றது. நவநாள் எடுங்கள். நம் Rosary Prayers சேனலிலேயே நாம் நவநாளுக்கான ஜப குறிப்புகளையும் ஜப கொத்துக்களையும் அன்றாடம் செய்ய வேண்டியவைகளையும் போட்டிருக்கின்றோம். கேட்டு பலன் பெறுங்கள். ஆரோக்கிய தாயின் வேளாங்கண்ணி தாயின் ஆசீரை உங்கள் குடும்பத்திற்கு சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். சரி, பிறந்திருக்கும் இந்த புது மாதத்தை இயேசுவின் கரங்களில் ஒப்படைத்து நாம் ஜெபிக்க வேண்டும். தலைவணங்கி மன்றாட வேண்டும். எந்த குறையும் இல்லாமல் இயேசு இந்த மாதம் முழுவதும் உங்களை வழி நடத்துவார். உங்கள் தேவைகள் சந்திக்கப்படும். இந்த மாதத்தில் எவையெல்லாம் செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்து நீங்கள் வைத்திருக்கிறீர்களோ அந்த அத்துணை மன்றாட்டுக்களையும் நிச்சயம் நிறைவேற்றி தருவார் இயேசு. இந்த மாதத்தின் முதல் நாளில் நற்செய்தி வாசகத்தின் மூலம் ஆண்டவர் பேசும் வார்த்தைதான் நாம் இந்த மாதத்தின் அருள்வாக்காக கேட்டது. மற்றும் ஒரு முறை கேட்போமா?
ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். ஆம், இந்த மாதத்தில் எந்த காரியம் இதுவரை உங்களை, உங்கள் மகிழ்ச்சியை, உங்கள் சுதந்திரத்தை, வளர்ச்சியை, வேலையை, திருமண காரியத்தை, ஒடுங்கி இருக்கும் கர்ப்பத்தின் கனியை தடுத்து வைத்திருக்கின்றதோ அத்தனையையும் விடுதலை செய்து அருளை வழங்கப் போகிறார் இயேசு. அது எதுவாக இருப்பினும் சரி, உங்கள் மன்றாட்டுக்கள் யாதெனினும் சரி, இன்று மாதத்தின் முதல் நாளிலே அவர் கரங்களிலே ஒப்படைத்து ஜெபியுங்கள். இன்று இறையேசு வாக்கு கொடுக்கின்றார் அல்லவா? உன் ஒடுக்கப்பட்ட நிலை மாறும், விடுதலை வரும். மனதளவில் உடலளவில் இருக்கும் நோயாக இருந்தாலும் சரி, அனைத்து ஒடுக்கத்திலும் இருந்து உங்களை விடுவிப்பார். அவை அனைத்தும் நீங்கி உனக்கு விடுதலை செய்தி வரும் என்று கூறுகிறார். இந்த மாதம் ஆண்டவர் அருள் தரும் காரியங்களை முழக்கமிட்டு உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் வேலையிலே அறிவிக்கப் போகிறார். நண்பர்களே, இதை விசுவாசியுங்கள். இதையெல்லாம் உன் வாழ்வில் உனக்கு கொடுக்கவே என்னை என் தந்தை அனுப்பியுள்ளார் என்றும் இன்றைய வாக்குத்தத்தம் கூறுகின்றதல்லவா? ஆகவே எந்த கவலையும் வேண்டாம். ஆண்டவருடைய ஆவி உங்கள் மேல் வந்து உங்களை அருள்பொழிவு செய்யும். எதுவும் இல்லாத ஏழை போல் நிற்கின்றேனே சகோதரி, இந்த தேவைகளை எப்படி சமாளிப்பேன் என்று எண்ணுகிறீர்களா? எதையும் நினைத்து அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள். நல்ல செய்தி உங்களுக்கு அறிவிக்கப்படும் இந்த மாதத்திலே. இந்த வாழ்க்கை என்னை சுற்றி வாழும் மனிதர்கள் மத்தியில் நான் சிறைப்பட்டு கிடப்பது போல் இருக்கின்றேனே, எனக்கு விமோச்சனம் கிடைக்காதா என்று நினைப்பவர்களுக்கு இயேசு கூறுகிறார், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என்பதாய். சந்தோஷமாக இருங்கள். உடல் நோய் என்னை வெகு நாட்களாக கஷ்டப்படுத்துகிறது. செலவுதான் மாதா மாதம் செய்து கொண்டு இருக்கின்றேன். ஓர் சுகம் அதை ஆண்டவர் இயேசு இந்த மாதத்தில் எனக்கு தரமாட்டாரா என்று நினைக்கிறீர்களா? நிச்சயம் இயேசு உடல் சுகத்தை கட்டளையிடுவார் நண்பர்களே. பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என்கிறார். இது கண் பார்வையை மட்டும் அல்ல, எல்லா விதமான சுகவீனங்களையும் தான் குறிக்கின்றது. ஆகவே சந்தோஷமாயிருங்கள். எல்லா சுகமும் நலனும் இந்த மாதத்தில் உங்களை தேடி வரும். நீங்கள் இன்று கேட்ட இந்த மறைநூல் வாக்கு நிச்சயம் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அதை உங்கள் கண்கள் காணும். என் பாரங்களை பார்த்து ஆண்டவர் இயேசு இந்த மாதத்திலே நீதி தீர்ப்பு வழங்கிவிட்டார் என்று உங்கள் மனம் சந்தோஷப்படும், பூரிப்படையும். புதிய பாடலை பாடுவீர்கள்.
செபிக்கலாமா? இயேசுவே, இந்த செப்டம்பர் மாதத்தின் முதல் நாளிலே எங்களுக்கு நீர் வாக்கு கொடுத்திருக்கிறீர். ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவரின் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று வாக்கு தந்திருக்கிறீர். இந்த வாக்கில் உள்ள ஒவ்வொரு காரியங்களும் அப்படியே எங்கள் தலைமேல் எங்கள் வாழ்க்கையில் பலிக்க இந்த மாதம் முழுவதையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் வேலையையும் எங்களுக்கு உண்டான அனைத்தையும் உடல் சுகத்தையும் பாதுகாப்பையும் உற்றார் உறவினர்கள் நண்பர்களையும் உமது பாதப்படியிலே ஒப்படைத்து தலைவணங்கி சிரம் தாழ்த்தி எங்களை முழுவதுமாய் உமது பாதப்படியிலே ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் காத்து நடத்தும் இயேசுவே, ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.